வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பசுமை ஹைட்ரஜன், தூய்மை எரிசக்தி, கலப்பு எரிபொருள் உற்பத்தி ஆகியவற்றில் பிரேசில் முதலீட்டாளர்களுக்கு இந்தியாவில் அதிக வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்திற்கான போர் வாகன மற்றும் ஆயுத சோதனை மையத்தை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சமீர் காமத் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் கிருஷ்ணகிரியில் ஆபரேஷன் சிந்தூர் மூவர்ண தேசிய கொடி பேரணி இன்று நடைபெற்றது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்தனர். IPL cricket போட்டியில் இன்று பெங்களூரு கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் மழை காரணமாக தாமதமாகியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உலக அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு உயர்ந்து வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டில் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் சாவோ பாலோ நகரில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றிய அவர், விரைவான பொருளாதார வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் சர்வதேச நட்புறவு ஆகியவற்றில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளை பிரேசில் முதலீட்டாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். உயிரி எரிவாயு, பசுமை ஹைட்ரஜன், தூய்மை எரிசக்தி, கலப்பு எரிபொருள் போன்றவற்றை போக்குவரத்து எரிபொருளாக பயன்படுத்துவதில் புதிய முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்தியா பிரேசில் இடையேயான நீண்டகால கலாச்சார உறவுகள் பெருமை சேர்க்கும் விதத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வேளாண் வர்த்தகம், எரிசக்தி மற்றும் மின்னணு தொழில்நுட்ப கூட்டு முயற்சிகளும் மேம்பட்டு வருவதாக அவர் கூறினார். இந்தியாவில் ஏராளமான முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளதாகவும் உலகின் பல பகுதியில் உள்ள இந்திய வம்சாவளியினர் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் நீடித்த பொருளாதார வளர்ச்சியை எதிர்காலத்தில் மேம்படுத்துவதற்கு தங்களது பங்களிப்பை செலுத்துமாறும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார். சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள போர் வாகன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் புதிய போர் வாகன மற்றும் ஆயுத சோதனை மையத்தை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சமீர் காமத் இன்று திறந்து வைத்தார். போர் வாகன மற்றும் ஆயுத அமைப்பு சோதனை மையத்தில் 26 வகையான சோதனை தடங்கள் உள்ளன. அவை கவச வாகனங்களின் முழுமையான வாகன செயல்திறனை சோதிக்கும் திறன் வாய்ந்தது. இதன் செயல்திறன் சோதனைகள் போர் வாகனங்கள் மற்றும் ஆயுதங்களை அதன் பயன்பாட்டிற்கு முன்பு சோதிப்பதற்கு உதவிடும் என்று எமது பாதுகாப்புத்துறை செய்தித் தொடர்பாளர் தெரிவிக்கிறார். சிறப்பு இயந்திர சோதனை மையம் ஒன்றும் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அவற்றின் சோதனை வசதிகள் மற்றும் பல்வேறு அம்சங்களும் விளக்கப்பட்டன.
ஆவடி போர் வாகன மற்றும் ஆயுத சோதனை மையத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul கலாமின் நினைவுச் சின்னமும் திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் டாக்டர் கலாமுக்கு மலரஞ்சலி செலுத்தினர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தின் தலைவர் டாக்டர் சமீர் காமத்துக்கு தற்போது மேற்கொள்ளப்படும் புதிய திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அதன் செயல்திறனை அவர் ஆய்வு செய்தார். கவச போர் வாகனங்களுக்கான புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவற்றின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இந்த மையத்தின் தலைவர் டாக்டர் சமீர் காமத் கேட்டுக் கொண்டார். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி வெற்றிகரமாக முடித்துள்ளார் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கோவை குரும்பப்பாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு பேசிய அவர், ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்போது ஏற்றுமதி செய்யும் நாடாக உயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
ஆபரேஷன் சிந்தூர்னுடைய சக்சஸ் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத்ல உள்நாட்டுல தயாரிக்கப்பட்ட ராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். நம்மளுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு நாம நம்மளுடைய ஏற்றுமதியை செய்திருக்கிறோம். 10 ஆண்டுகள்ல 50,000 கோடி ரூபாய்க்கு மேல நாம ஏற்றுமதி செய்திருக்கோம்னா நம்மளுடைய தேசத்தினுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு, இன்ஜினியர்களுடைய பங்களிப்பு, டெக்னாலஜியினுடைய பங்களிப்பு, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பங்களிப்பு, டிரான்ஸ்பரன்சியாக பாலிசி டிசிஷன் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட டாக்டர் எல் முருகன், தேசிய கல்விக் கொள்கை அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கு அடித்தளமிட்டுள்ளதாகவும் கூறினார்.
வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பட்டதாரிகள் மாறிக்கொண்டிருக்கிறார். அடல் திங்கரிங் லேப்ஸ் மூலியமாக இருக்கின்ற இளைஞர்கள் படிக்கும் பொழுதே அவர்கள் தொழில் முனைவாராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்ற கல்வி நிறுவனங்களாக நம்மளுடைய கல்வியை மாற்றி இருக்கின்றோம். அதனாலதான் நாம் புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய இளைஞர்கள் உலக அளவுல இன்டர்நேஷனல் தரத்துல நாம போட்டி போடக்கூடிய தொழில்நுட்பம் மிக்கவர்களாக மாற வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை டெக்னிக்கல் எஜுகேஷனை முன்னிறுத்துகின்ற எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது, தாய்மொழியை ஊக்குவிக்கும் எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தீவிரவாதத்துக்கு எதிராக செயல்படும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்திருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நிர்வாகவியல் கல்லூரி ஒன்றின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், தீவிரவாதத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலில் நுட்பமான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு அப்பாவி மக்களுக்கு பாதிப்பின்றி துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறினார். நாட்டின் பாதுகாப்புக்காக நாம் ஒவ்வொருவரும் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்தியாவின் நலனுக்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் நாடுகளுக்கு தொடர்ந்து உதவிக்கரம் நீட்ட இயலாது என்று திரு ஜெகதீப் தங்கர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக முடித்த இந்திய ராணுவத்தின் முப்படையினருக்கும் வீர வணக்கம் செலுத்தும் வகையில் மூவர்ண தேசிய கொடி பேரணி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் புதுவை பல்கலைக்கழக துணைநிலை ஆளுநர் டாக்டர் பிரகாஷ் பாபு, மாநில உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களும் மாணவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்றனர். தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் மூவர்ண தேசிய கொடி பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியை அவருடன் இணைந்து அக்கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பிஜேபி தொண்டர்கள், ராணுவ வீரர்கள், பெண்கள் என மூன்று பிரிவுகளாக 2000த்திற்கும் மேற்பட்டோர் இதில் பேரணியாக சென்றனர். முப்படைகளுக்கும் உலக அளவில் இந்திய நாட்டிற்கு பெருமை தேடித்தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் பாராட்டு மற்றும் நன்றி தெரிவித்து பேரணியினர் முழக்கமிட்டனர். காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வழியாக விளையாட்டு மைதானம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் பூக்களை தூவி ராணுவத்தினருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. பிஜேபியில் மாநில அளவிலான நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேசத்தில் நேரிட்ட இருவேறு சாலை விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். முசாபர் நகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட இரண்டு இடங்களில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். யுக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் பேருந்து ஒன்றை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் ரஷ்யா இடையே இஸ்தான்புல்லில் நேரடி பேச்சுக்கள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று பெங்களூரு கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் மழை காரணமாக தாமதமாகியுள்ளது. பெங்களூருவில் 7:30க்கு தொடங்குவதாக இருந்த இப்போட்டி மழை பெய்து வருவதால் டாஸ் போடுவதும் தாமதமாகியுள்ளது. இதன் காரணமாக ஆட்டமும் தாமதமாக தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் இத்தாலியின் மேட்டியோ கொவாட்டோவை வென்றார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பசுமை ஹைட்ரஜன், தூய்மை எரிசக்தி, கலப்பு எரிபொருள் உற்பத்தி ஆகியவற்றில் பிரேசில் முதலீட்டாளர்களுக்கு இந்தியாவில் அதிக வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்திற்கான போர் வாகன மற்றும் ஆயுத சோதனை மையத்தை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சமீர் காமத் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் கிருஷ்ணகிரியில் ஆபரேஷன் சிந்தூர் மூவர்ண தேசிய கொடி பேரணி இன்று நடைபெற்றது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்தனர். IPL cricket போட்டியில் இன்று பெங்களூரு கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் மழை காரணமாக தாமதமாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.